மக்களே வணக்கம் வணக்கம் வணக்கம். இது உங்கள் D S heartbeat YouTube channel. இனிமேல் இப்படி தான் சொல்ல போகிறேன். பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே மக்களே, என்னடா இவ்வளோ நாள் யூடியூப்பில் வந்து இவ்வளோ நாள் நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஃப் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க, திடீர்னு வந்து இவங்க வந்து பேசுகிறான்னு நினைப்பீங்க. யூடியூப்புனாவே நாங்கள் ரெண்டு பேரும் ஆரம்பித்தது தான், நாங்கள் தான் ஆரம்பிக்கிறது. நான் எங்கள் ஒய்ஃப் வந்து சே வீடியோ எடுக்கிறது எல்லாமே நான் தான். எங்கள் ஒய்ஃப் வந்து சமையல் செஞ்சால் கூட வீடியோ எடுக்கிறது நான் தான், எடிட்டிங் பண்ணுறது நான் தான். அதனால் ஒய்ஃப் வந்து வேலை செய்கிறது அவங்களோடது. அதனால் ரெண்டு பேர் சேர்ந்து உருவாக்கின யூடியூப் சேனல் தான். அதனால் ரெண்டு பேர் வந்து பேச தப்பே கிடையாது, ரெண்டு பேர் பேசுவோம். அதனால் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இதை பண்ணிகிட்ருக்குறோம். ஏன்னா ஒருத்தர் வந்து பண்ணால் அவங்களுக்கு தெரியாது, அதனால தான் நானும் சேர்ந்து பண்ணிகிட்ருக்கிறேன். அவங்களுக்கு தெரியும், கூட சேர்ந்து பண்ணும்போது ஒத்துழைப்பாக இருக்கும். அதனால தான் ரெண்டு பேரும் பேசுகிறோன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. இது வந்து முழுக்க முழுக்க ரெண்டு பேர் சேர்ந்து நடத்துகிற யூடியூப் சேனல் தான். ஓகே, இனிமேல் இந்த மாதிரி தான் நம்ம மாறி மாறி வரும். அவங்களும் பண்ணுவாங்க, நானும் பண்ணுவேன், நானும் பேசுவேன். ரெண்டு பேர் கலந்து தான் வீடியோ வரும். பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா, இன்றைக்கி யூடியூப் பற்றி தான் நம்ம வீடியோ வந்து சொ சொல்ல போகிறோம். என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, யூடியூப்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லா பக்கம் யூடியூப் வந்து ரொம்ப இப்போன்ட்டு இல்லை, அப்போவே ரொம்ப நல்லா ரீச் ஆயிடுச்சு. யூடியூப் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெனிஃபிட்டு தான் நம்மளுக்கு. ஏன்னா சோசியல் மீடியாங்கிறது வந்து ரொம்ப மக்களுக்கு வந்து ஒரு உதவியாக இருக்குது. நிறையா பேர் பார்த்திங்கன்னா இப்போ யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. யூடியூப் சேனல் ஆரம்பித்து நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஏன்னா சில பேர் வே பார்த்திங்கன்னா யூடியூப் வந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது நல்லது பண்ணுது. ஏன்னா யூடியூப்பில் வந்து வருமானம் வரனால அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பே முழுசாக யூடியூப்லேயே வந்து வீடியோ போட்டு அது பண்ணி இது பண்ணி யூடியூப்லேயே இருக்கிறாங்க, அப்படி இருக்கிறாங்க. சிலர் வேலைக்கு போயிட்டு பார்ட் டைமாகவும் செய்கிறாங்க. அதனால் யூடியூப்புங்கிறது வந்து இப்போ வந்து எல்லா பக்கம் எல்லாருமே யா ஏன் சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் யூடியூப் ஆரம்பித்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணி நல்லபடியாக இருக்கிறாங்க. ஆனால் அதில் வருமானம் கொடுக்கறனால நல்லது நல் நல்ல நல்லது தான். அதனால தான் யூடியூப் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்போலாம் முதல்லலாம் பார்த்தீங்கன்னா டிவியில் வந்து பழைய படமாக இருக்கட்டும், எது படம் ப படமாக இருக்கட்டும், அந்த காலத்தில் பெட்டி டிவி தான். அப்போல்லாம் நம்ம டிவி பார்க்கும்போது அது ஒரு பிரமிப்பாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆண்ட்ராய்டு டிவி அந்த டிவி வந்துருச்சு. ஆனால் அந் இப்போ வந்து நம்ம யூடியூப்பில் வந்து நம்ம மூஞ்சி தெரியுதுன்னா டிவியில் டிவிலையாக இருக்கட்டும் மொபைலையாக இருக்கட்டும், நம்ம ஒரு நம்ம மூஞ்சி தெரியும் போது நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இப்போ நம்ம சேனல் ஒன்று வச்சுருக்குறோம், நம்ம சேனலில் வந்து போட்டு வீடியோ போட்டு பார்க்குறோம். பார்க்கும்போது அது டிவியாக இருக்கட்டும் ஃபோனாக இருக்கட்டும் பார்க்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ இதாக இருக்குது. யோசனை பண்ணி பாருங்கள். யார் யாரோ மூஞ்சி பார்த்துட்டு நம்ம மூஞ்சி பா வந்து டிவியில் தெரியும் போது அவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும். ஒரு டிவிடி ஒரு வந்து கல்யாண கேசட்டாக இருக்கட்டும், ஒரு க ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்போ நம்ம வீடியோ எடுத்து டிவியில் பார்ப்போம். அது பார்க்கும்போது நம்ம மூஞ்சி டிவியில் தெரியுதா அப்படின்னு பார்ப்போம். ஆனால் யூடியூப்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வருமானத்தையும் கொடுத்து நம்ம மூஞ்சி வந்து டிவி நம்ம மூஞ்சி வந்து கா காமிச்சு உலகம் முழுவதும் காமிச்சு பெரிய ஆளாக கொண்டு வர வைக்கிறது வந்து நம்ம யூடியூப்பு தான். நம்மளை பெரிய அளவு கொண்டு வர்றது வந்து அந்த யூடியூப்பு தான். சில பேர் வந்து யூடியூப் வந்து அதுக்கு யூடியூப் வந்து தப்பாக யூஸ் பண்ணுறாங்க. இந்த சில பேர் தப்பாக யூஸ் பண்ணுறாங்க, சில பேர் நல்லதாக யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் யூடியூப் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு எண்ணத்தில் ஆரம்பித்தா யூடியூப் வந்து நல்லது. ஆனால் கெட்ட இதில் ஆரம்பித்தா யூடியூப் வந்து கெட்டதாக முடியும். என்னுடைய கருத்து அதெல்லாம் நான் சொல்கிறேன். ஓகே, இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்துட்டிங்கன்னா யூடியூப் ஆரம்பிக்கிறது எப்படி, யூடியூப் வந்து ஆரம்பித்து எப்படி மெயின்டைன் பண்ணுறது, யூடியூப் மெயின்டைன் பண்ணி எப்படி வாட்ச் அவர் கொண்டு வர்றது, எவ்வளோ சீக்கிரம் நம்மளுக்கு ரீச் ஆகுறது, என்ன மாதிரி வீடியோ போடணும், அப்புறம் யூடியூப்பு வந்து எ எப்படி போட்டால் நம்ம வந்து மக்கள் நம்மளை பார்ப்பாங்க, எப்படி நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் கிடைக்கும், அப்புறம் எப்படி வந்து நம்மளுக்கு சீக்கிரம் நம்ம நல்லா வ பெரிய ஆளாக வரணும், பெரிய ஆளாக வர முடியும், எல்லாமே இன்றைக்கி வந்து ஏழுலேருந்து ஜெட்டு வரைக்கும் சொல்ல போகிறேன். அதுதான் இன்றைக்கி வீடியோ. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருக்காங்க, யூடியூப் எப்படி ஆரம்பிக்கிறது, எப்படி என்ன பண்ணுறது, எப்படி பண்ணுறது ஏதுன்னு கேட்பாங்க. நம்ம சேனலில் கமெண்ட்லேயும் கேட்பாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. அதனால தான் லைவ்லேயும் இருக்கட்டும் வந்து கேட்குறாங்க. எதுக்காக இந்த வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா முழுக்க முழுக்க என்னை மாதிரி சொல்லப்போனால் எல்லாரையும் சொல்லல, என்னை மாதிரி என்னை மாதிரி ஆளுங்களுக்கு யூடியூப் வந்து தெரியும். இந்த மாதிரி ஆரம்பிச்சிருக்கிறது எப்படி என்னன்னு தெரியும், எப்படி ஆரம்பிக்கிறது, எப்படி பண்ணுறதுன்னு நாலேஜ் வச்சு நான் பண்ணுறேன். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அது கூட தெரியாமல் இருக்கும். யூடியூப் எப்படிடா ஆரம்பிக்கிறது, என்ன பண்ணுறது, எப்படி நம்ம ஆரம்பிக்கிறது, எ என்ன மாதிரி போட்டாலும் எப்படி வைக்கிறது, எப்படி டைட்டில் வைக்கிறது, எப்படி வச்சா ரீச் ஆகும், என்ன மாதிரி நம்ம யூடியூப் ஆரம்பித்தாச்சு எப்படி வீடியோ போடுறது, அப்புறம் எப்படி வந்து யூடியூப் வந்து மெயின்டைன் பண்ணுறது, எப்படி போட்டால் நம்ம ரீச் ஆகும் நம்ம சேனலு, இப்படி எல்லாமே தெரியா தெரியாமல் சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ. ஓகே, ஆனால் யூடியூப் வந்து எனக்கு தெரிஞ்ச நாலேஜுக்கு நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச நாலேஜுக்கு நான் சொல்கிறேன். மற்றவங்கள மாதிரி நான் பெரிய பெரிய படிப்புலாம் படிக்கல, எனக்கு தெரிஞ்ச நாலேஜுக்கு நான் சொல்கிறேன். ஓகே, எனக்கு தெரிஞ்ச விஷயம், நான் எப்படி யூடியூப் ஆரம்பித்தேன், எப்படி வீடியோ போடுறேன், எப்படி வந்து எனக்கு வந்து இவ்வளோ எனக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு வாட்ச் அவர் கிடச்சிருக்குது இது வரைக்கும். எனக்கு ரெண்டாயிர ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் கிடச்சிருக்குறாங்க நம்ம சேனலுக்கு. அது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோ, அது எப்படி எனக்கு வந்துச்சோ அதுதான் நான் மக்களுக்கு இனி மக்களுக்கு சொல்ல போகிறேன். பாருங்கள் எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச நாலேஜுக்கு பாருங்கள். பார்த்து நீங்களும் பார்த்து நீங்களுமே இந்த வீடியோவில் பார்த்து பயன்பெறுவீங்களுக்காக தான் சொல்கிறது. ஓகே, அந்த ஒரு எண்ணத்துக்காக தான் நான் சொல்கிறேன். பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்டு எங்களுக்கு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி விட்டிங்கன்னா தான் நல்ல நல்ல வீடியோ போட முடியும். மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள், இன்னும் நல்ல நல்ல வீடியோ போடலாமா, யூடியூப் பற்றி போடலாமா அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஆனால் எனக்கு தெரிஞ்ச நாலேஜ் தான் நான் சொல்ல முடியும். ஆனால் என்னையோட நல்லா படித்தவங்க இருக்கிறாங்க, நல்லா யூடியூப் பற்றி தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் நிறையா வீடியோ போடுறாங்க. யூடியூப்பில் வந்து ஏழுலேருந்து ஜட்டு வரைக்கும் போடுறாங்க. யூடியூப்பில் பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு யூடியூப் எப்படி பண்ணுறது, எப்படி ஆப்ரேட் பண்ணுறது, எப்படி செட்டிங்ஸ் பண்ணுறது, எப்படி ஒரு இது தெரியலனா கூட எது அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா அது அப்படியே உங்களுக்கு யூடியூப்பில் வந்து சர்ச் பண்ணிங்கன்னா வந்துடும். எல்லாமே ஏழுலேருந்து ஜட்டு வரைக்கும் உங்களுக்கு யூடியூப்பில் போட்டு பெரிய பெரிய ஆளுங்களாக போடுறாங்க பாருங்கள். நல்லா படித்தவங்க தெரிஞ்சவங்க போடுறாங்க பாருங்கள். நான் எனக்கு தெரிஞ்ச நாலேஜுக்கு தான் நான் போடுறேன், எனக்கு தெரிஞ்ச நாலேஜுக்கு தான் சொல்கிறேன். பாருங்கள், பார்த்து பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் நான் வீடியோ கொடுக்கணும்னா கமெண்டில் இந்த வீடியோவுக்கு எவ்வளோ ஆதரவு கொடுக்குறீங்க பார்த்துட்டு தான் நான் மேலும் மேலும் வீடியோவுக்கு நான் இன்னும் நல்ல நல்ல வீடியோ போட முடியும். பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் எப்படி ஆரம்பிக்கிறதுனா, முதல்ல வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் ஆரம்பிக்கிறதுக்கு நமக்கு ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் வேணும். ஒன்று தெரிஞ்சுக்குங்க, ஆண்ட்ராய்டு ஃபோன். ஓகே, நீங்கள் வந்து மேக்ஸிமம் ஃபோர் ஜி வச்சுருந்தீங்கனாலும் பரவாயில்ல தான். இருந்தாலும் ஃபைவ் ஜி போட்டிங்கன்னா ஃபைவ் ஜியில் வந்து உங்களுக்கு ஜியோ அன்லிமிட்டு நெட் இருக்குது. முந்நூற்றம்பது ரூபாய்க்கு போட்டிங்கன்னா ஜியோ அன்லிமிட்டு நெட்டு வருது. உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபைவ் ஜியாக இருந்தால் ஸ்பீடாக இருக்கும், உங்களுக்கு வீடியோ போடுறதுக்கெலாம் ஸ்பீடாக இருக்கும், ஏங்க ஆகாது. மற்ற ஃபோர் ஜி இந்த மாதிரினா ரேம் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் உங்களுக்கு கொஞ்சம் ஏங்காக வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவு ஃபைவ் ஜி மொபைல் இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். உங்கள்கிட்ட வந்து வசதி இருக்கிறவங்க ஃபோனு இந்த மாதிரி ஃபைவ் ஜி வாங்கிக்கிங்க. வசதி இல்லாதவங்க ஃபோர் ஜி இல்லை உங்களுக்கு என்ன மாதிரி ஃபோனில் வந்து வீடியோ போட முடியுமோ போட்டு நல்லபடியாக பண்ணுங்கள். வீடியோ போடுறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நல்லா பளிச்சுன்னு இருக்கணும். இப்போ வந்து ஒரு நல்ல ஃபோனாக வாங்கணும். அதுக்கு வந்து நல்ல ஒரு ரேட், நல்ல ஃபோன், நல்ல ரேட்டு கொடுத்தாலும் சரி, ரேட்டு அதிகமாக இருந்தாலும் நம்மளுக்கு நல்ல ஃபோன் ஒன்று வாங்கி நம்மளுக்கு ஃபோனே இருந்தால் போதும். நம்ம சில பேர் நினைப்பாங்க கேமரா தான் வாங்கணும் அது வாங்கணுன்ட்டு இல்லை, மொபைல் ஃபோனே போதும். நல்ல ஃபோனாக ரேட்டு ஒரு முப்பதாயிரம் இருபதாயிரம் இல்லை உங்களுக்கு எவ்வளோ தகுந்ததோ நல்ல ஃபோனாக ஒரு ஐஃபோனு இந்த மாதிரி கூட வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லாதவங்க ரேட்டு ஒரு ப ப பத்தாயிரத்துக்கு மேலே பன்னெண்டாயிரத்துக்கே நல்ல ஃபோன் வந்துருச்சு இப்போல்லாம். இப்போல்லாம் பன்னெண்டாயிரத்துக்கே மோட்டோ அந்த இதுன்னு நிறையா விவோ ஓப்போன்னு நிறையா ஃபோன் வந்திருக்குது. நாங்கள் எங்கள் ஃபோன் வந்து வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு முப்பதாயிரம் ஃபோன். இது இது நாங்கள் டியூவில் தான் வாங்கினோம். அதனால் இந்த ஃபோனு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வெளி நல்லா வெளிச்சம் நீட்டாக இருக்குதா பாருங்கள், எவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி நீட்டாக இந்த மாதிரி நீட்டாக பளிச்சுன்னு இருந்தால் தான் நம்மளுக்கு வீடியோ போடுறதுக்கு நல்லாயிருக்கும். ஓகே, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோன் இருந்தால் போதும். ஓகே, அப்புறம் ஃபோனுக்குள்ளே போய் எப்படி நம்ம வந்து வீடியோ போடுறதுன்னா அதுக்கு வந்து ஒரு ஜிமெயில் ஐடி ஓப்பன் பண்ணணும். அதுக்கு வந்து நீங்கள் செட்டிங்ஸில் போய் நீங்கள் ஒரு ஜிமெயில் ஐடி புதுசாக ஒரு ஜிமெயில் ஐடி ஓப்பன் பண்ணணும். பழைய ஜிமெயில் ஐடி யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அதுக்குன்னு தனியாக யூடியூப்க்குன்னு தனியாக நீங்கள் புதிய ஜிமெயில் ஐடி ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் ஃபேஸ்புக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு ஜிமெயில் ஐடி இருக்கணும், யூடியூப்புக்கு தனியாக ஒரு ஜிமெயில் ஐடி இருக்கணும். ஆனால் ரெண்டுமே ஒட்டுக்காக வைக்கக்கூடாது. வச்சா உங்கள் சேனலுக்கு பிரச்சனை ஆகாது. யூடியூப்புக்கு பிரச்சனை ஆகுமான்னு தெரில, ஆனால் வாட் ஃபேஸ்புக்குக்கு பிரச்சனையாகும். ஏன்னா யூடியூப் சேனலில் இருக்கிற ஐடியை வச்சு யூஸ் பண்ணோம்னா பிரச்சனையாகும். ஆனால் அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரே ஐடியை கொடுக்கக்கூடாதுல்ல. ஏன்னா அது வேறு இது வேறு. அதுக்காக தான் சொல்கிறேன். அது யூடியூப்பு, இது வந்து ஃபேஸ்புக், அதனால் சொல்கிறேன். அது ஓகே மக்களே. அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா யூடியூப்பில் போய் ஒரு புதுசாக ஒரு இமெயில் ஐடி ஓப்பன் பண்ணி நீங்கள் ஓகே பண்ணி அது எப்படி பண்ணுறது ஏது பண்ணுறதுங்கிறது நம்ம வீடியோவில் போய் சர்ச் பண்ணுங்கள். யூடியூப் சேனலில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணது எப்படின்னு கொடு ஓகே பண்ணிங்கனாவே வந்துடும் உங்களுக்கு. நிறைய பேர் போட்டிருக்காங்க பாருங்கள். பார்த்துட்டு ஓகே அவங்க சேனலில் போய் பாருங்கள். பார்த்துட்டு யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா அவங்க சேனலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி ஓப்பன் பண்ணி எப்படி செட்டிங்ஸில் போய் எப்படி பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு எல்லாம் போட்டிருப்பாங்க. விரைவாக பாருங்கள், பார்த்து நீட்டாக போட்டிருப்பாங்க பாருங்கள். பார்த்து புரியுற மாதிரி போடுவாங்க. பார்த்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓகே, அது வந்து நம்மளுக்கு அந்த அளவு நாலேஜெலாம் நம்மளுக்கு இல்லை, நம்ம அந்தளவு சொல்கிற மாதிரி இல்லை. அதனால் அதை போய் பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணியாச்சு. பண்ணியாச்சுன்னா நான் வந்து நீங்கள் நினைப்பீங்க என்னடா எல்லாமே சொல்கிறாங்களே சொல்லுவேன்னு சொன்னாங்களே, ஆனால் சில இது வந்து சொல்ல மாட்றாங்கன்னு நினைப்பீங்க. எனக்கு வந்து தெரிஞ்ச அளவு தான் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டேன் ஆரம்பத்தில். என் நாலேஜுக்கு தெரிஞ்ச அளவு வாயில் என்ன சொல்லணுமோ சொல்கிறேன், அவ்வளோதான். அது கேளுங்க. கேட்குறது உங்கள் சொல்கிறதும் தப்பு இல்லைல்ல. நம்மளுக்கு தெரிஞ்சது நாலு பேர்த்து சொல்கிறது தப்பு இல்லை, அதுக்காக தான். ஓகே மக்களே, அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா ஓப்பன் பண்ணி நீங்கள் ஒரு சேனல் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா முதல்ல ஷார்ட்ஸ் வீடியோ போடுங்க. ஷார்ட்ஸ் வீடியோ போட்டு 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 நீங்கள் வந்து இது பண்ணுங்கள், மக்களை வந்து கவரணும். அப்போ தான் மக்கள் வந்து உங்களை பார்த்து உங்கள் மூஞ்சி வந்து அவங்களுக்கு பழக்கமாகும். இப்போ வந்து நான் வந்து அப்படி தான் பண்ணேன். ஆரம்பத்தில் ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டு நல்லா நடிப்பு திறமை இருந்ததுன்னா உங்களுக்கு எப்படி நேச்சுரலாக நடிப்பு திறமை வருதோ அந்த மாதிரி நடித்து ஒரு வீடியோ இருக்கட்டும் எந்த வீடியோ இருக்கட்டும் நடித்து போடுங்க. நல்லா நடிப்பு ப நல்லா நடித்து நல்லா நீட்டாக போட்டிங்கன்னா நல்லா பார்ப்பாங்க மக்கள் வந்து பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. மெயினாக ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு தான் அதிகம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணது எங்கள் சேனலுக்கு. அதனால் முடிஞ்சளவு ஷார்ட்ஸ் வீடியோ நிறையா போடுங்க.
மக்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. நல்ல ஒரு வீடியோ கொடுக்குறவங்களுக்கு மக்கள் அன்னைக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. நானும் பார்த்துட்டேன். அதனால் நிறையா யூடியூபருக்கு பார்த்தீங்கன்னா ப கோடிக்கணக்காக ஏ ஐம்பது லட்சம் அறுபது லட்சம்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க மக்கள் ஏன் கொடுக்குறாங்கன்னா அவங்க வந்து நல்ல நல்ல வீடியோ கொடுக்குறாங்க. அதனால தான் அவங்களுக்கு வந்து இவ்வளோ சப்ஸ்கிரைபர் கொடுக்குறாங்க. அதனால் மக்களுக்கு வந்து நல்ல வீடியோ கொடுத்தா என்றைக்கு ஆதரிப்பாங்க. ஓகே, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களே, உங்கள் சேனலை ஆரம்பித்தா மட்டும் போதாது. ஆரம்பிச்சிங்கன்னா அதுக்கு வந்து சேனலுக்கு வந்து டைட்டில் வைக்கணும். உங்கள் பேர் வந்து போட்டாலும் சரி, உங்கள் ஒய்ஃப் பேர் உங்கள் பேர் அட்டாச் பண்ணி போட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச பேர் ஏதாவது இருந்தால் குழந்தைங்க பேர் வைக்கலாம். இல்லை உங்களுக்கு ஏதாவது பிடிச்ச பேர் எதாக இருந்தாலும் சிம்பிளாக வைக்கணும், ஈஸியாக தெரிகிற மாதிரி. இப்போ வந்து எங்கள் சேனல் பேர் வந்து D S heartbeat YouTube channel வச்சுருக்குறோம். டிஎஸ் ஹார்ட்பீட், அவ்வளோதான், முடிஞ்சுதா? இதை வந்து நீங்கள் வந்து ரொம்ப லென்த்தாக வச்சிங்கன்னா சில பேருக்கு வந்து வாயில் வந்து டக்குன்னு வராது. சில பேருக்கு வந்து டைப் பண்ணால் ரொம்ப ஸ்பீ லென்த்தாக இருந்தால் சில பேர் யோசனை பண்ணுவாங்க, என்னடா லென்த்தாக இருக்குது இவ்வளோ தூரம் டைப் பண்ணுமான்னு. மக்கள் மனதில் நல்லா ப ரீச் ஆகிற மாதிரி பதிகிற மாதிரி பேரை வைங்க. ஓகே, இப்போ வந்து எங்கள் சேனல் இன்னொரு சேனல் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா மணி விஸ் வாணின்னு போட்டிருக்கோம். ஈஸியாக இருக்கா? அந்த மாதிரி. இப்போ உங்கள் பேரோட பாதி பேர், அப்போ உங்கள் ஒய்ஃபோட பேர் பாதி பேர், இந்த மாதிரி சேர்த்து வைக்கலாம். இல்லைன்னா ஒரு பேர் சிம்பிளான பேர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்றென்றும் புன்னகை, என்றென்றும் புன்னகை அப்படின்னு வைக்கலாம். அவர் ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், என்றும் புன்னகை, என்றென்றும் புன்னகை, இந்த மாதிரி சிம்பிளாக சின்னதாக வைக்கலாம். அப்படின்னா என் பேர் மணிகண்டன்னா ம மணி வியூஸ் அப்படின்னு வைக்கலாம். இல்லை மணி வாய்ஸ்ன்னு வைக்கலாம். இல்லை மணி மணி வியூஸ்னு வைக்கலாம். இல்லை மணி. அப்புறம் எங்கள் சேனல் இன்னொரு சேனல் இருக்குது. அந்த சேனல் வந்து பேர் பார்த்தீங்கன்னா எம்கே ஆலினால் YouTube channel வச்சுருக்கிறேன். எம்கே ஆலினால், அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சுது. எம்கே ஆலினால் அந்த மாதிரி வைக்கலாம். மக்கள் மனதில் ப மக்கள் மனதில் பதிகிற மாதிரி சிம்பிளான பேர் வச்சிங்கன்னா மக்களுக்கு ரீச் ஆகும். ஓகே, அந்த மாதிரி பேர் வச்சுருங்க. வச்சுட்டு சேனலை ஆரம்பித்து விட்டிங்கன்னா முடிஞ்சுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வீடியோ சேனலை ஆரம்பித்தாச்சு, ஷார்ட்ஸ் போட்டாச்சுன்ட்டே இருக்கக்கூடாது. வீடியோ போடணும், லென்த் வீடியோ போட்டே இருக்கணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஷார்ட்ஸ் வீடியோ வந்து ஒரு முப்பது லட்சம் பேர் பார்க்கணும். முப்பது லட்சம் பேர் பார்த்தாதான் நம்மளுக்கு ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்தாதான் நம்மளுக்கு சேனல் மானிட்டேஷன் ஆகும். ஆனால் முப்பது லட்சம் பேர் எப்போ பார்க்குறது, எப்போ நம்ம சேனல் மானிட்டேஷன் ஆகுறது, அதெல்லாம் நடக்கிற காரியம் கிடையாது. ஆனால் அதுக்கு என்னென்னா நம்ம சேனல் வந்து லென்த்து வீடியோ போடலாம். நம்ம சேனலில் லென்த் வீடியோ போட்டால் லைவ் போட்டால் நம்ம சேனலுக்கு வாட்ச் அவர் கிடைக்கும். அந்த வாட்ச் அவர் தான் மெயின். நம்ம சப்ஸ்கிரைபர் கூட ஈஸியாக வந்துடும். ஷார்ட்ஸ் போட்டாலும் சரி, இந்த மாதிரி போடும்போது நம்மளுக்கு சப்ஸ்கிரைபரு இப் முதல்ல வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வேணும், ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் வேணும்னு இருந்தாங்க. இப்போல்லாம் அப்படி இல்லை. ஐநூறு சப்ஸ்கிரைபர் முதல்ல ரீச் ஆகணும், ரெண்டாவது ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் ஆச்சுன்னா முடிஞ்சுது. ஓகே, மேக்ஸிமம் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் இப்போ கேட்குறாங்க. இப்போ ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்தால் ஓகே, நம்ம சேனல் மானிட்டேஷன் ஆயிடுது. அதனால் சப்ஸ்கிரைபரெல்லாம் பிரச்சனை இல்லை. சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம சேனலை பார்க்க பார்க்க வந்துடுவாங்க. ஆனால் வாட்ச் அவர் தான் மெயின். நானும் அப்படி தான் நினச்சிட்டு நானும் என்ன பண்ணிட்டேன், வா சப்ஸ் சப்ஸ்கிரைபர் வந்தால் போதும்னு நினச்சி நானும் சப்ஸ்கிரைபரை வச்சு ஷார்ட்ஸ் வீடியோவாக போட்டுட்டே இருந்தேன். லென்த் வீடியோ போடவே இல்லை. அப்புறமா தெரிஞ்சுது, ஓ ச வாட்சை அப்போ தான் தெரிஞ்சுது. யூடியூப் பற்றி யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணேன், என்ன மாதிரி எப்படி யூடியூப் பற்றி தெரிஞ்சுக்கலான்னு சர்ச் பண்ணேன். எப்படி பண்ணால் எப்படி மே சேனல் மானிட்டேஷன் ஆகும்னு சர்ச் பண்ணதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, ஓ லென்த்து வீடியோ போடணும், லைவ் போடணும், லைவ்லாம் போட்டால் தான் நம்ம சேனல் மானிட்டேஷன் ஆகும்னு போட்டேன். ஆனால் இன்னொன்று மக்களே, லைவ் போட்டாலும் லைவில் வந்து நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க நிறைய பேர். ஏன்னா நாங்களாம் முதல் முதல்ல சப்ஸ் லைவ் பண்ணும்போது யாருமே வரல, போக போக தான் வந்தாங்க. இப்போ வந்து நம்ம லைவ் ஒன்று போடும்போது உடனே வந்து யாரும் வரமாட்டாங்க. நம்ம மூஞ்சி வந்து பழக்கமே கிடையாது. இப்போ வந்து நீங்கள் லைவ் ஒரு நாள் போடுறீங்க, உடனே வரமாட்டாங்க. ஒரு மாதம் போடுறீங்க, அப்பயும் வரமாட்டாங்க. அப்படியே பழக்கமாயிட்டே இருக்கணும். நம்ம மூஞ்சி வந்து பார்க்க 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 பழக்கமாகணும். இப்போ வந்து ஒருத்தர் வந்தாங்கன்னா நம்மகிட்ட பேசுகிறாங்கன்னா, நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்கன்னா, நம்ம கூட பழக்கமாகி தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம சேனலுக்கு பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டுவாங்க. அதே மாதிரி ஒரு பத்து இருபது பேர் முப்பது பேர் பண்ணாங்கன்னா ரெகுலராக வரும்போது என்ன ஆகும், ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருபது பேர் வரும்போது நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க பார்க்க மக்களும் வர ஆரம்பிப்பாங்க. நம்ம சேனலில் முப்பது பேர் நம்ம சேனலை வந்து பார்க்க ஆரம்பிக்கும் போது மற்றவங்களும் வர வர அப்படியே ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் நம்ம சேனல் ரீச் ஆக ஈஸியாக இருக்கும். அதனால் லைவ் மட்டும் போட்டே இருங்க. லைவ் வந்து ஒரு மணி நேரம் இருந்தாலும் சரி, ரெண்டு மணி நேரம் இருந்தாலும் சரி, லைவ் வந்து போடுங்க. டெய்லி முடிஞ்சால் போடுங்க. டெய்லி முடியலனா ரெண்டு நாள் மூணு நாள் ஒருக்கா லைவ் போட்டுகிட்டே இருங்க. அப்போ தான் உங்கள் சேனல் மானிட்டேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பாகும். அப்போ தான் வாட்ச் அவர் கிடைக்கும். அதனால் முடிஞ்சால் லைவ் போடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லென்த்து வீடியோ பார்த்துட்டிங்கன்னா ஒரு சமையல் வீடியோ இருக்கட்டும், நீட்டாக அழகாக எடுங்க. நாங்களே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து எங்களுக்கு அவ்வளோவா தெரியாது. எங்களுக்கு ஏதோ நாங்கள் அப்போ அது இதுன்னு பண்ணி ரெடி பண்ணி தான் போட்டோம். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முழுசாக வீடியோ எப்படி போடணும், எப்படி எடிட்டிங் பண்ணணும் அதிகமாக எனக்கு தெரியாது. ஏதோ என்னால் தெரிஞ்ச அளவுக்கு நான் யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணி பார்க்குறேன். பார்த்து தான் நான் பண்ணுறேன். அதே மாதிரி நீங்களும் யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா எப்படி என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் எல்லாமே உங்களுக்கு வருது பாருங்கள். சில பேர் வந்து நல்ல நாலேஜ் உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக பண்ணுவாங்க. யூடியூப்பில் போய் பார்த்து சர்ச் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு எப்படியும் தெரிஞ்சிடும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்து சர்ச் பண்ணி நான் வந்து போடுறேன். அதனால் மக்களே, நீங்கள் வந்து எப்படி பண்ணுறீங்களோ பார்த்து பண்ணுங்கள். ஆனால் நீட்டாக பண்ணணும் வீடியோ. எதை சமையல் வீடியோ எங்கள் சேனலில் வந்து நீட்டாலாம் நாங்கள் பண்ணுறது கிடையாது. உங்களுக்கே தெரியும், அப்படி தான் இருக்கும். ஏன்னா நாங்கள் வந்து ரெகுலராக லைவாக தான் போடுறோம். எப்படி எங்கள் வீட்டில் நடக்குதோ அதான் போடுறோம். வீடியோக்காக நாங்கள் நீட்டாலாம் வச்சுலாம் போடுறதில்ல. என்ன நடக்குதோ, எங்கள் வீட்டில் என்ன மாதிரி இருக்குதோ அந்த மாதிரி தான் போடுறோம். நீங்கள் நீட்டாக போடுங்க. சமையல் வந்து ஒரு பத்து நிமிஷம் சமையல் போடுங்க. ஒரு எட்டு நிமிஷத்தில் சமையலாக இருக்கட்டும், இல்லை ஒரு பதினஞ்சு நிமிஷம் சமையல். சீக்கிரம் குயிக்காக மக்களுக்கு சொல்ல வரதை சொல்லுங்கள். சிம்பிளாக சொல்லுங்கள், நீட்டாக சொல்லுங்கள், மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி சொல்லுங்கள். நல்லா நீட்டாக பேசணும், பேச்சு திறமை இருக்கணும். நீட்டாக மக்களை கவர மாதிரி பேசுகிறதா இருக்கணும். நல்லா பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரம் ரீச் ஆகும். ஒரு வருஷத்துக்குள்ளே அப்படின்ட்டு கிடையாது, ஆறு மாதத்துக்கு கூட உங்கள் சேனல் ரீச் ஆயிரும், மானிட்டேஷன் ஆயிரும். அதுக்கப்புறம் நல்லா மேலே மேலே வர ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் சில பேர்த்துக்கு திறமை இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். அதனால் ஒவ்வொருத்தர் திறமையும் வந்து வெளிக்காட்டுறதா இந்த யூடியூப் மீடியா. ஒவ்வொரு திறமையும் வெளிக்காட்டுறதுக்காக தான் இந்த சோசியல் மீடியாங்கிறது. அதனால் பா பண்ணுங்க. அதனால் முடிஞ்ச அளவு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி அதனால் முடிஞ்ச அளவு இந்த நல்ல ஒரு யூடியூப் சேனலை வந்து நீங்கள் ஆரம்பித்து நல்லபடியாக பண்ணி மேலும் மேலும் நீங்கள் வளரணும்னு சொல்கிறேன். அதனால தான் நான் இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச அளவு மக்களுக்கு சொன்னோம்னா நாலு பேர் பயன் பெறுவாங்கிறதுக்காக தான். நாலு பேருன்ட்டு இல்லை, நிறைய பேர் பயன் பெறுறதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகே, இது நான் வந்து சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். ஏன்னா நான் பெற்ற இன்பம் இந்த வையகம் பெறணும்னு சொல்லி தான். நான் நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறது இல்லை, அடுத்தவங்க நல்லா இருக்குன்னு நான் நினச்சி தான் இந்த வீடியோ போடுறேன். ஏன்னா எப்படி நான் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா படித்தவங்க வந்து யூடியூப்பில் சொல்கிறாங்க இந்த மாதிரி அப்படி இப்படின்னு. ஆனால் அவங்க சொல்கிறது வந்து சில பேர்த்துக்கு புரிஞ்சுக்குவாங்க. ஆனால் நான் சொல்கிறது சில பேர் புரிஞ்சுக்குவாங்களே. என்ன என்னோடய லைவ் என்னோடய லெவலில் இருக்கிறவங்களும் பார்க்கும்போது ஓ இந்த யூடியூப் பற்றி இப்படின்னு தெரிஞ்சுக்குவாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ அதுக்காக தான் இந்த வீடியோ மெயினாக போடுறேன். ஓகே, என்னோடய நான் வந்து ஒரு இதில் சொல்கிறேன். அதை என்னோடய இதில் சொல்லும்போது நான் வந்து மக்கள் வந்து நான் என்னோடய லெவலில் நான் சொல்லும்போது மக்கள் வந்து அதை புரிஞ்சுக்குவாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. ஷார்ட்ஸ் வீடியோ போட்டுக்கிட்டே இருங்க. ஓகே, அது வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் மட்டும் தான் வருவாங்க. ஆனால் லென்த்து வீடியோ லைவ் மட்டும் போட்டுக்கிட்டே இருங்க. ஆரம்பத்துலேருந்து போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், ஒரு மணி நேரம் அந்த மாதிரி போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா லைவு லென்த்து வீடியோ அது மாதிரி போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு மானிட்டேஷன் ஆகிறதுக்கு வாட்ச் அவர் கிடைக்கிறதுக்கெலாம் ஈஸியாக இருக்கும். வாட்ச் அவர் கிடைக்கணும். வாட்ச் அவர் நாலாயிரம் வாட்ச் அவர் வேணும். முதல்ல நாலாயிரம் வாட்ச் அவர் கேட்டாங்க. இப்போ வந்து மூவாயிரம் வாட்ச் அவர் இருந்தாவே போதும், நம்ம சேனல் மானிட்டேஷன் ஆயிரும். வந்து பெரிய நம்மளுக்கு ஒரு சலுகை மாதிரி. ஏன்னா முதல்ல நாலாயிரம் வாட்ச் அவரும்போது ஒரு ஆயிரம் வாட்ச் அவர் அதிகமாக பண்ணணும். இப்போ அந்த ஆயிரத்தை கம்மி பண்ணி மூவாயிரம் வாட்ச் அவர் கொடுத்துட்டாங்க. முதல்ல நாலாயிரம் வாட்ச் அவர் இருந்தது, இப்போ சேனலுக்கு மூவாயிரம் வாட்ச் அவர் கிடச்சாவே நம்ம சேனல் வந்து மானிட்டேஷன் ஆயிரும். அதனால் அது ஒரு நம்மளுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு. அதனால் சீக்கிரமாக முடிஞ்சளவு நீங்கள் ட்ரை பண்ணி ஆறு மாதமாக டக்குன்னு ரெடி பண்ணி நீங்கள் போடணும்னா லைவ் வீடியோ, லென்த் வீடியோலாம் போட்டுக்கிட்டே இருங்க. அதே மாதிரி ட்ராவல் விளாக் போடுங்க.
வெளியே போய் வீடியோ போடுறது, இந்த கடை விளம்பரம் பண்ணுறது, ஒரு டிஃபன் கடையாக இருக்கட்டும், ஒரு ஹோட்டல் கடையாக இருக்கட்டும், இல்லை ஒரு துணி கடையாக இருக்கட்டும், இந்த மாதிரி விளம்பரம் பண்ணி போடலாம். அப்படி இல்லைன்னா வெளியே போய் டூர் மாதிரி போய் போடலாம். அப்புறம் ட்ராவல் இந்த அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு போய் வீடியோலாம் போடுறாங்களா அந்த மாதிரி போடலாம். இல்லை ஒரு பஸ்ஸை பற்றி எடுத்து பஸ்ஸில் போடுறாங்க பாருங்க, பஸ்ஸில் போய் இது மாதிரி பஸ் எங்கெங்கே ரீச் ஆகுது, ஒவ்வொரு ஊரில் போய் பஸ்ஸை எடுத்து வீடியோ போடலாம். அப்படி இல்லைன்னா சமையலை பற்றி போடலாம். உங்களுக்கு எப்படி திறமை இருக்குதோ அப்படி போடுங்க. போட்டு மக்கள் மனசில் பிடிக்கிற மாதிரி வீடியோ போட்டிங்கன்னா போதும். அதனால் மக்கள் மனசில் பிடிச்சி வீடியோ வந்து பண்ணுங்கள். நல்ல வீடியோ கொடுத்தீங்கன்னா மக்கள்கிட்ட உங்களுக்கு பெரிய ஒரு இடம் கிடைக்கும். எனக்கு ஏன் இவ்வளோ நாள் கொடுக்கலன்னு நான் நினைப்பீங்க. ஆனால் எனக்கு வந்து நான் அதிகமாக வீடியோ போடுறது சரி, வீடியோ போடுறோம், ஆனால் அது வந்து நாங்கள் மெயின்டைன் பண்ணுறது கரெக்டாக இல்லை. ஏன்னா எங்களுக்கு குழந்தைங்களா இருக்காங்க, ஸ்கூலுக்கு போகிறதுக்காக குழந்தைங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டு அது பண்ணி இது பண்ணி போடுறதுக்கு ரொம்ப சிரமமாயிடுது ஒய்ஃபுக்கு. அதனால் முடிஞ்சளவு நானும் பண்ணுறேன். அதனால் எங்களுக்கு அதிகமாக பண்ணுற முடிய மாட்டேங்குது, பண்ண முடிய மாட்டேங்குது. நாங்களும் முடிஞ்சளவு மெயின்டைன் பண்ணி நாங்களும் முடிஞ்சளவு மெனக்கெடுத்து தான் போட்டுட்ருக்குறோம் வீடியோலாம். ஆனால் கஷ்டப்படணும், ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஒரு வீடியோ வந்து நீங்கள் போட மாதிரி இருந்ததுன்னா உழைக்கணும், உழைச்சாதான் அந்த வீடியோ வந்து இது பண்ண முடியும். சோம்பேறித்தனம் பண்ணிங்கன்னா அந்த வீடியோ பண்ண முடியாது. அதுவும் இல்லாமல் ஒரு வீடியோ போடுறதுக்கு ஒரு சமையல் வீடியோ இருக்கட்டும் போடணும்னா ஒரு ஐநூறு ஆயிரம் செ செலவு பண்ணி தான் போடணும். சும்மா வந்து வீடியோ வந்து போட முடியாது. ஆரம்பத்தில் செலவு பண்ணி தான் வீடியோ போட்டிங்கன்னா தான் கடைசியில் ஒரு ஆறு மாதமாகட்டும், ஒரு ஒரு வருஷமாக ஒரு வருஷமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் தான் அந்த காசு எடுக்க முடியும். நான் வந்து ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன் ஆறு மாதம் ஒரு வருஷம்னு. என்னோடய சேனல்லாம் ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. இன்னும் என் சேனல் மானிட்டேஷன் ஆகலை. இப்போ தான் எங்கள் சேனல் ஆயிரத்தி ஐநூறு ச வாட்ச் அவர் கிடச்சிருக்கிறாங்க. இன்னும் ஆயிரத்தி ஐநூறு வாட்ச் அவர் கிடைக்கணும். அது இன்னொரு ஒரு வருஷம் ஆயிரும். அதனால் முடிஞ்சளவு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். முதல்ல ஆரம்பத்தில் செலவு பண்ணுறேன்னு நினைக்காதீங்க, செலவு பண்ணுங்கள். உங்களுக்கு வேலைக்கு போயிட்டு பார்ட் டைமாக செய்யுங்க. நான் வந்து ஃபுல்லாக இதில் இறங்காதீங்க. இப்போ வந்து நாங்களே வந்து ஃபுல்லாக வந்து இதில் இந்த தொழிலில் வந்து யூடியூப்புங்கிற ஒரு இதில் வந்து நாங்கள் இறங்கலை. நாங்கள் வந்து வேலைக்கு போயிட்டு அப்படியே வேலைக்கு போகிற இடத்துல என்ன நடக்குது, அப்புறம் ஒரு வீட்டில் என்ன சமையல் செய்கிறோம், ஒரு ஞாயிற்றுக்கிழமை வாங்கினா சிக்கன் செய்கிறோம், இல்லை ஒரு மட்டன் செய்கிறோம், அதை வந்து அப்படியே ஒரு வீடியோ எடுத்து எங்கள் சமையல் என்ன மாதிரி நாங்கள் செய்கிறோம், நாங்கள் எப்படி ஒரு சமையலாக செய்வோம், அந்த மாதிரி ஒரு வீடியோ நாங்கள் போட்டு அதை அப்படியே மக்களுக்கு சூட் பண்ணி மக்களுக்கு போடுறோம். மக்கள் வந்து பார்த்து எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி தான் இந்த மாதிரி பண்ணுங்கள். ஏன் சும்மா செலவெல்லாம் பண்ணணும்னு அவசியமே இல்லை. அதுக்காக நீங்கள் ச ஞாயிற்றுக்கிழமை ஒரு உங்களுக்கு சாப்பிட்றதுக்காக ஏதாவது வாங்குவீங்க, ஒரு மட்டனாக இருக்கட்டும், சிக்கனாக இருக்கட்டும், ஒரு மீனாக இருக்கட்டும், இந்த மாதிரி வாங்கி செய்யும்போது அதை வந்து ஒரு வீடியோவை எடுத்து போடலாம். இல்லை எங்கேயாவது ஒரு கோயில் கோயிலுக்கு போகிறீங்க, எங்கேயாவது டூர் போகிறீங்க, அது ஒரு வீடியோ எடுத்து போடுங்க. இந்த மாதிரி எடுத்து போடுங்க. இந்த மாதிரி எடுத்து போட்டு முடிஞ்ச அளவு ஆரம்பத்துலேயே நீங்கள் இதுக்குள்ளே யூடியூப்னு யூடியூப்புள்ளே இருக்கக்கூடாது. பார்ட் டைம் வேலைக்கு போயிட்டே நீங்கள் இந்த யூடியூப் ஆரம்பித்து யூடியூப் பண்ணுங்கள்.
அதுக்கப்புறம் நல்லா டெவலப் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு யூடியூப்லேயே பண்ணிக்கலான்னா யூடியூப்லேயே பண்ணுங்கள். அப்படி இல்லைனா வேலைக்கு போயிட்டு பார்ட் டைமாக அதை செய்யுங்க. ஓகே, எப்படி பண்ணாலும் நல்லதாக பண்ணுங்கள், சூப்பராக பண்ணுங்கள். வாழ்க்கையில் என்றைக்கும் முன்னேறலாம். ஓகே, அதனால் வெற்றி பெறணும்னா உழைக்கணும். உழைப்பு தான் என்றைக்கு, உழைச்சாதான் நமக்கு சோறுங்கிற மாதிரி பெரிய பெரிய இடத்துக்கு போக முடியும். அதுக்கு உழைக்கணும். உழைக்க உழைங்க, உழைச்சிட்டே இருங்க. கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வெற்றி பெறுவோம். நம்பிக்கை இருக்குது. நீங்களாக இருக்கட்டும் நாங்களாக இருக்கட்டும் வெற்றி பெறுவோம்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே, பாய். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஓகே.